Vidyasree Subramaniam, thought for the day. இந்த சினிமா அப்படிங்கிற விஷயம் வந்து எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப ஊறி போன விஷயம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் எங்கள் அப்பத்தாய் வந்து, அப்பத்தாயினா அப்பாவோட அம்மா வந்து சினிமாவுக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் சித்தப்பா கூட்டிகிட்டு செட்டிப்பாளையம் கிராமத்தில் தான் இருந்தாங்க. அங்கேருந்து வண்டி கட்டிட்டு சாப்பாடு பேக் பண்ணி 3 வேளைக்கு சாப்பாடு எடுத்துட்டு சித்தப்பா கூப்பிட்டு கரூர் வந்து சினிமா பார்ப்பாங்க. எப்படி சினிமா பார்ப்பாங்க தெரியுமா? காலையில் ஷோ, மத்தியானம் ஷோ, ராத்திரி ஈவினிங் ஷோ, 3 ஷோவும் பார்த்துட்டு அப்போ கரூரில் இன்னொரு வீடு இருந்துச்சு, கரூரில் தங்கிட்டு அடுத்த நாள் ஊருக்கு போவாங்க. அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் வந்து சினிமா அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சமான விஷயம். எங்கள் அம்மாயி சிங்கப்பூரில் இருந்தாங்க. அப்போ வந்து அம்மாயி தேட்டருக்கு போனாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது, வீடியோ டிவி எல்லாம் வந்ததுக்கப்புறம் அம்மாயி வந்து வீடியோ அவங்க எப்பெல்லாம் டைம் இருக்கோ வீடியோ போட்டு கேசட் போட்டு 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 நிறைய சினிமாவாக பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு மினிமம் 2 சினிமா 3 சினிமா அப்படியே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் நான் சின்னதாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் அவுட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக சினிமாவுக்கு தான் போவோம். நானும் அம்மா அப்பா அண்ணன் ஊரில் இருக்கும்போது அண்ணன், பொதுவாக வந்து நாங்கள் அதிக நேரம் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா சினிமாவுக்கு தான் போவோம். ஸோ இந்த சினிமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான விஷயம். எங்கேயாவது போகணும் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா நமக்கு வந்து பீச் இல்லை, பார்க் இல்லை, நம்ம ஆல்ரெடி கிராமத்தை அட்டாச்சாக இருந்தனால அது பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ எங்களுக்கு ஒரே அவுட்லெட் வந்து சினிமா தான். அப்புறம் 1986 வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வீடியோவும் விசிஆர்ன்னு தான் நினைக்கிறேன், விசிஆரும் வருது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய கேசட் போட்டு சினிமா அப்படி பார்ப்போம். அதுவும் இந்த ஈவில் டெட்டுன்னு ஒரு சினிமா இருக்கும். இந்த ஈவில் டெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் அந்த கேசட் போட்டு பார்ப்போம். அப்படியே பயந்துக்கிட்டு ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பெரும்பாலுமே எங்களோட ஃப்ரீ டைம் வந்து சினிமா உலகத்திலேயே தான் இருந்தோம். அதிகமாக சினிமா பார்த்துட்டே இருந்தோம். சினிமா பார்க்குறனால எங்களுக்கு வந்து நிறைய இன்ஸ்பிரேஷன் ஆச்சு. சினிமாலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. It was merely எனக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கான விஷயங்கள் தான். அப்புறம் நாளடைவில் எல்லாம் மாறி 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 வந்துச்சு. அதுக்கப்புறமே வீட்டில் ஒரு டிவி இருந்தது போக வீட்டில் 3 டிவி 4 டிவி, ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு டிவி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து என்ன டிவி வேணாலும் பார்க்கலாம். ஒரு சிடி போய் வாங்கிட்டு வந்து பார்க்க வேண்டியதில்லை. நம்ம வந்து நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, ஹாட் ஸ்டார் இருக்குது, அந்த மாதிரி பல ஓடிடி சேனல்ஸ் இருக்குது. எதில் வேணாலும் எந்த சினிமா வேணாலும் பார்க்கலாம், எந்த நிமிஷம் வேணாலும் பார்க்கலாம், கிளாரிட்டியாலும் பார்க்கலாம். ஹெச்டி அதே கேட்கும், என்ன குவாலிட்டியில் உனக்கு சினிமா வேணும் அது வந்து டவுன்லோட் பண்ணுறோன்னு கேட்குறோம். ஸோ அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்கும்போது இப்போ நான் வந்து எவ்வளோ சினிமா பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ சினிமா பார்க்குறதே விட்டுட்டேன்.
எனக்கு சினிமா பார்க்குறது நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, சம்டைம்ஸ் வந்து ஒரு 3 months 4 months once வந்து எனக்கு வந்து ஒரு சம் சேஞ்ச் வேணும், ரொம்ப இதாக வேணும், ஒரு மென்டலாக I need some change அப்படின்னா மட்டும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒரு மொக்க படமாக இருக்கிறதுலேயே மொக்க மொக்க படமாக பார்த்து ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆகி அடுத்த வேலையை பார்ப்பேன். ஏன் அப்படின்னா, நான் சின்ன பிள்ளை சினிமா பார்த்தனால எனக்கு வந்து அந்த ஒரு மொக்க படம் பார்த்தா ரிலாக்ஸிங்காக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப சீரியஸ் மூவிஸ் பெருசாக பிடிக்கிறது இல்லை. ஏன் சீரியஸ் மூவிஸ் பிடிக்கிறது இல்லை அப்படின்னா, ஒரு சினிமா பார்த்துட்டு அந்த கதை வந்து என் தலையில உட்காந்துக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 ஹவர்ஸ்லேருந்து maximum 3 days, maximum even 1 week 10 days வரையுமே நம்ம அந்த கதை வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். எது பண்ணாலுமே அந்த கதை தான் வந்து நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்கிற மாதிரி தலைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணேன், சீரியஸான மூவியெல்லாம் வந்து நான் பார்க்கறத நிறுத்திக்கிட்டேன். அப்புறம் வந்து சரி, எனக்கு வந்து அப்படி ஏதாவது சினிமா பார்க்கணும் அப்படின்னா ஒரு நார்மலான எனக்கும் எந்த தாட்டும் வராது, பட் அந்த சினிமாலேயும் சீரியஸாக இருக்காது, அந்த மாதிரி சினிமாவும் பார்த்தேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஓகே, ஒரு கதை சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நானே கதை சொல்கிறேன்னா எனக்கு தெரிஞ்ச கதை, எனக்கு பிடிச்ச கதையை சொல்கிறேன். பட் எவ்வளோ தூரம் நான் வாழ்க்கையை பாதிக்கிறேன் அப்படின்னும் போது நான் வந்து என்ன பண்ணுறேன், என்னோட பெயினை சொல்கிறேன். நம்ம சினிமாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தரோட பெயினோ ஒருத்தவங்களோட கஷ்டத்தோ சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் நமக்கு சில விஷயங்கள் தெரியணும், பட் எல்லா விஷயமும் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? தெரிஞ்சு ரொம்ப பெயின்ஃபுல்லாக சம்டைம்ஸ் நம்ம வந்து அக்ரெசிவ் ஆகிறோம். சம்டைம்ஸ் வந்து சினிமாவில் பார்க்குற ஒரு சண்டையோ ஒரு வாழ்வாள்னு கத்துறதோ வந்து நம்ம தலையில் உட்காந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு தருணங்கள், ஒரு எரிச்சலாக இருக்குது, இமோஷன் அடக்க முடியாத டைமில் நம்ம அதே விஷயத்தை பிரதிபலிக்கிறோம். இந்த மாதிரி நான் வந்து என்னோட வாழ்க்கையை சினிமாவோட பார்க்கும்போது அது வந்து என்னோட வாழ்க்கை நிறைய விஷயங்கள் டிசிஷன் எடுக்கிறதுக்கோ, என்னோட வாழ்க்கையோட தரத்தை வந்து நிர்ணயிக்கிறதோ எல்லாமே நான் பார்க்குற சினிமாவும் அதுலேருந்து நான் வந்து கலெக்ட் பண்ணுறேன் என்னோட இமோஷன். நான் நல்லா பாருங்க, நான் வந்து சினிமா பார்க்குறேன், அதுலேருந்து எடுத்து என்னோட இமோஷனோட நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தான் நான் வாழ்க்கை வாழ்கிறேங்கிற விஷயம் வந்து நான் எப்போ என் மூளைக்கு வந்து புரிய ஆரம்பிச்சதோ அப்போ வந்து நான் சினிமாவில் காமிக்கிற இன்ட்ரெஸ்ட்டை குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமே இந்த சினிமாவில் இருக்கிறவங்க அவங்க ஃபேமை யூஸ் பண்ணி ஒரு நாட்டை ஆளணும், இல்லை நான் வந்து சினிமாவில் இருக்கேன் அதனால எனக்கு ஒரு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஹோம்ஒர்க்குமே இல்லாமல், அதுக்கான படிப்பு இல்லாமல், அதுக்கான எந்த ப்ராஜெக்ட்ஸுமே செய்யாமல் because அவங்க ஃபேம் வச்சுட்டு வர்றது அப்படிங்கிறதும் எனக்கு வந்து என்னோட பர்சனல் லைஃப்பில் அது உடன்பாடு இல்லாத விஷயம். அதனால நான் வந்து சினிமா அப்படிங்கிற விஷயத்தையே நான் வந்து ரொம்ப கம்மியாகவும் ஆர் ரொம்ப ரேராகவும் ஆர் சம்டைம்ஸ் இல்லாமையும் தான் நான் இருக்கேன். அது வந்து ரொம்ப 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 ரேராக நான் வந்து அந்த ஒரு சினிமா. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹேமா கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதில் வந்து ரொம்ப பர்சனல் லைஃப்பை நிறையா பேசுகிறாங்க. அதில் ஒரு விஷயம் நான் வந்து என்ன கவனிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை வந்து பாலியல் விஷயங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படி இப்படின்னு நிறையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேல் வந்து ஓப்பனாக கேட்குறாங்க, நீங்கள் வந்து நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா எனக்கு எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோடனே சம் லேடிஸ் வந்து தேர் கம்மிங் அப், ஆமாங்க என் வாழ்க்கையில் எப்படி இருந்தது, அவங்க வாழ்க்கையில் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேர் கம்மிங் அப் அண்ட் டெல்லிங். சிலவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, சிலவங்க சப்போர்ட் பண்ணல. சில மென்னெல்லாம் எப்படின்னா, அவங்க நாங்கள் கூப்பிடுறது எங்களோட வேலை, ஆனால் அவங்க வர வரலன்னு அவங்க தானே டிசைட் பண்ணணும். அவங்க ஏன் இந்த வேலைக்கு வராங்க, அவங்க இந்த வேலைக்கு வராமல் அவங்க வேற எந்த வேலைக்கு வேணாலும் போகலாம்ல, அவங்க ஏன் இந்த வேலைக்கு வந்துட்டு ஏன் இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் பேச்சு போயிட்டு இருக்கு ஒழிய. ஆனால் என்னோட என்ன ஒரு தாட் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு எனக்கு வந்து மாடலிங் பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் மாடலிங் பண்ணணும் அப்படின்னா நான் மாடலிங் பண்ணுறதுக்கான க்ரைட்டீரியா என்ன, எனக்கு வந்து உடம்பு நல்லா இருக்கணும், ஓகேயா, எனக்கு ஹிப்ஸ் நல்லா இருக்கு, நான் ஹிப்ஸை காமிக்கிறேன். இதை வந்து ஒரு ப்ரொஃபஷனாக நம்ம பார்க்கணும், ஓகே. அந்த இடத்துல வந்து அவங்க வல்கராக பார்க்கறது இல்லை, ப்ரொஃபஷனாக பார்க்குறோம், ஓகே. அந்த ப்ரொஃபஷனுக்கு அது தேவை, சரி, அவங்களுக்கு வந்து அது பிடிக்குது, அவங்களுக்கு நல்லா வருது, ஓகே, இது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நான் அந்த ப்ரொஃபஷனுக்கு போகணும் அப்படின்னா சில விஷயங்கள் நான் காம்ப்ரமைஸ் பண்ணித்தான் அந்த இடத்துக்கு நான் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஏன் அந்த இடத்துல ஒரு கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கறத என்னோட பாயிண்ட். நான் வந்து அட்ஜஸ்ட் பண்றேன் பண்ணலைங்கிறது அது வேற, ஓகேயா. பட் ஏன் நான் இந்த ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் ஏன் இது வந்து இப்படிதான் இருக்கும், நீ வரனா வா வராட்டி போன்னு ஏன் அந்த கேள்வி வருது? பேசிக்காவே இந்த தாட்டே தப்பு இல்லையா? இந்த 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 விஷயங்கள் வந்து எவ்வளவு தூரம் ஏன் நான் வந்து இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நான் அப்சர்வ் பண்ணணும். இப்போ வந்து இது just like that okay accepted அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் நம்ம அக்செப்டடா எடுக்க முடியாது. இது வந்து நம்ம வாழ்க்கையோ எப்படின்னா, வந்து ஒரு இந்த சைனீஸ் ஆர் எனக்கு கரெக்டா தெரியல, சில வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஒரு பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு போயிட்டு இருப்பாங்க, பின்னாடி இன்னொரு ஹேண்ட்ஸமான கை போவாங்க. இந்த ஹேண்ட்ஸமான கை மேலே இந்த பொண்ணுக்கோ ஆர் அந்த பையனுக்கு வந்து இன்னொரு பொண்ணு மேலே அட்ராக்ஷன் வரும். உடனே வந்து அவங்க வந்து ஃபோனை வந்து இப்படி கை கடியில் வச்சு இப்படி ஃபோனை ஷேர் பண்ணுவாங்க, அதில் இருக்க இன்ஃபர்மேஷன் அவங்க எடுத்துக்குவாங்க. இது வந்து ஒரு விஷயமா இருந்தது. எனக்கு இதை பார்க்கும்போதே ஒரு நெருடல் இருந்துச்சு. இது வந்து சொசைட்டி வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு மாரல்லெஸ் கேரக்டர், மாரல்லெஸ் சொசைட்டியா பண்ணுதே அப்படின்னு நான் யோசனை பண்ணும்போது இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி வீடியோஸ் வர ஆரம்பிச்சது. ஸோ மாரல்லெஸ் விஷயத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப காமனாக இது இப்படிதான் அக்செப்டட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது இதுக்கான பிரதிபலிப்புகள் என்ன, பின்னாடி இதோட நம்ம சந்ததியர் என்ன பார்க்க போறாங்க, என்ன மாதிரி வாழ்க்கை வாழ போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வீட்டுல நம்ம பார்க்குற விஷயங்கள், கேட்குற விஷயங்கள், நம்ம பண்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். நம்ம வந்து இப்போ வந்து இந்த உலகத்துல எத்தனையோ கண்ட்ரிஸ் இருந்தாலுமே சில கல்ச்சர்ஸும் சில விஷயங்கள் வந்து அதிகமா பேசப்படுறாங்க, அதிகமா நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து அவங்க ஒரு நல்ல கட்டமைப்பு வச்சிருந்தாங்க. ஃபேமிலினா இப்படிதான் இருக்கணும்னு வச்சிருந்தாங்க. ஒரு கூட்டு குடும்பம்னா இவ்வளவு நல்ல விஷயங்கள் வச்சு அது எல்லாமே அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா அதை டீப்பா நினைக்காம புரியாம ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க கட்டமைச்ச பல நல்ல விஷயங்களை நம்ம உடைச்சுக்கிட்டு நம்ம வந்து இதுதான் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ சுதந்திரத்துக்கு கேள்வி என்ன? இது சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க லேடிஸ் சொல்றாங்க எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் போது மென் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க வந்து கேட்டோம் நீ ஏன் வந்தேங்கிற விஷயத்த சொல்லி அதை வந்து அவங்க நியாயப்படுத்துறது கரெக்டா? இது எல்லாமே நம்மளோட குழந்தைங்களும் பாக்குறாங்க, மற்றவங்களும் பாக்குறாங்க. அப்போ மாரல் வேல்யூஸ்னா என்ன, நம்ம எந்த மாதிரி ஃபேமிலி லைஃப் இருக்கணும், யார் வேணா யாரோட இருக்கலாமா, அது நல்லதா இல்லை? ஒரு ஃபேமிலினா ஒரு சொசைட்டி அப்படின்னா நம்ம வந்து இப்போ 100 பேர் முன்னாடி கல்யாணம் பண்றோம், சில விஷயங்கள் விட்டு கொடுக்குறோம், சில விஷயங்கள்ல நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கிறோம், சில விஷயங்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு கப்புள் வந்து பயங்கரமா சண்டை போட்டு எப்ப பார்த்தாலும் டிவோர்ஸ் டிவோர்ஸ்ன்னு பேசிக்கிட்டே இருந்த கப்புள் வந்து வயசாகும் போது அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற கப்புள் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். அந்த மாதிரியான லைஃப்பை நம்ம லீட் பண்ண போறோமா, இல்ல கல்யாணம் ஆகி ஒரு 10 மாசம் 10 நாள்ல கூட புரியலன்னு ஓடி போறவங்கள பார்க்க போறோமா? என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம சந்ததியருக்கு நம்ம சேர்த்து வச்சு நம்ம எந்த விஷயத்தை ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பா சிந்திக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட தாட்டை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா?